Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்வதி வர்சஸ் எஃப்ஜே அப்படின்ற மாதிரி ஃபயராக போயிட்டு இருக்குது. ஸோ பார்வதியை நீ பேசிக்கினே இருக்கணும், உனக்கு வேலையே என்ன, லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு உன்னை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். பட் அப்படிப்பட்ட ஊங்கிட்டலாம் பேச முடியாது, நான் கேப்டன் கிட்ட தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அண்ட் சாண்ட்ரா இந்த ஒரு டாக் போக ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு எஃப்ஜே கால்லெல்லாம் விழுந்தார் இல்லையா, அது என்ன பிரச்சனை அப்படின்றத பார்ப்போம். ஸோ பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபன் டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, ஒரு ஃபன்னாக இந்த வாரம் ஃபுல்லாக கொண்டு போனாங்க இல்லையா, அதுக்கான ஸ்கோர் போர்டில் ஸ்கோர்ஸ் பண்ணுங்கடா, அந்த காயின்ஸ் வைங்கடா அப்படின்றாங்க. பட் இதில் யார் ஃபஸ்ட்டு போகிறது அப்படின்றது தான் பிரச்சனை. இதுக்கு முன்னாடி வந்து மாப் மாயாவிஸ் ஆகட்டும், இல்லைனா ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் இவங்கெல்லாம் போய் ஸ்கோர் கொடுத்துருக்காங்க. லைக் அது என்ன அப்படின்னா, நமக்கு யார் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நாம கொடுக்கணுன்றதை இன்னைக்கு எல்லாரும் டிசைட் பண்ணாங்க. அதை ரம்யாவும் சொல்லியிருந்தாங்க, உயிரே போனாலும் நான் போய் ஃபஸ்ட்டு போக மாட்டேப்பா அப்படின்றாங்க. அண்ட் சாண்ட்ராவும் இன்னைக்கு இதை கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. அண்ட் இவர் இருந்துட்டு நம்ம விக்கல்ஸ் இருந்துட்டு அது அநியாயம், ரெண்டு நாளாக நாங்கள் போனோம்ல, இன்னைக்கு இவங்க தான் போகணும் அப்படின்றாங்க. ஸோ ஆஸ் அ கேப்டனாக அந்த இடத்துல எஃப்ஜே டிசைட் பண்ணது என்ன அப்படின்னா, சரி ஓகே நீங்கள் வந்து தேர்ட் லாஸ்ட்டாக நாங்கள் போகிறோம், ஏன்னா சாம்பார் ஸ்குவாட் என்ன சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் தான் லாஸ்ட்டாக போய் காயின்ஸ் கொடுப்போம் அப்படின்னு. ஏன்னா மற்ற ரெண்டு டீம் நமக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு கொடுக்கணும், அதுதான் அவங்க ஐடியா. பட் அதுக்கு எஃப்ஜேயோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வேண்டாம், இல்லை செகண்ட்னாலும் ஓகே, தேர்ட் உங்களுக்கு நான் தரமாட்டேன், ஃபர்ஸ்ட்டு செகண்ட் இது ரெண்டில் ஏதாவது எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டு இருந்தாரு. பட் இங்கே விக்கல்ஸ் இருந்தால் அதெல்லாம் முடியாது, ரெண்டு நாள் நாங்கள் போனோம், அப்போ நாங்கள் என்ன இழிச்சுவாயா, இன்னைக்கு அவங்க தான் போகணும் அப்படின்றாங்க. சரி இதை கொடுத்துட்டு போகலாமே. இப்போது சாண்ட்ராவோட பாயிண்ட் என்ன, ஆம்பளை புருஷன் உள்ள இருக்கார் இல்லையா, என்கிட்டயும் நான் ஒரு பொண்ணு தனியாக நின்று விளையாடுவேன், என் கூட ஆம்பளை புருஷன் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆம்பளை புருஷனுக்காக நேற்று நாலு காயின்ல அப்படியே தூக்கி வீசினாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் புருஷன் வரப்போறார், உங்கள் புருஷன் உங்களுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, சூப்பர். அதுக்காக தான் நீங்கள் கேம் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பண்ணாங்க. சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, பிரஜின் இவங்க எல்லாரும் பேசும்போது அவங்க பார்வதி சொல்கிறாங்க, அண்ணா உங்களுக்கு நாங்கள் இதுக்காக தான் பண்ணோம், நீங்கள் எப்படியாவது கேப்டன் ஆயிரணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி ஒரு பிளானிங்கில் தான் பண்ணிட்டு இருக்காங்க, பிரஜின் கேப்டன் ஆகணும் அப்படின்றதான் இவங்க இன்டென்ஷன். சாண்ட்ராவும் அதை தான் பண்ணுறாங்க. அதை இன்னைக்கு கனி கூட கேட்டுட்டு இருந்தாங்க, எதுக்கு நீங்கள் வந்து அவங்க டீமுக்கு மாப் மாயாவிஸ்க்கு வந்துட்டு நாலு பாயிண்ட் எதுக்கு கொடுத்தீங்க? கனி ஓப்பனாகவே கேட்டிருக்கலாம், சாண்ட்ரா வந்து அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்கன்றக்காக நாலு காயின் கொடுத்தாங்களா, அது ரொம்ப தப்பாக இருக்கே அப்படின்னு கேட்டிருக்கலாம். பட் கனி இதை எல்லார்கிட்டையும் அட்ரஸ் பண்ணாங்க. அது பார்வதி ஆகட்டும், பியானாவாகட்டும், எல்லார்கிட்டையுமே கேட்டாங்க, எனக்கு இந்த டீமில் ஏண்டா வந்தோன்னு இருந்தது, என்னோட ஸ்ட்ரென்த் குக்கிங் அப்படின்னு நினச்சி நான் வந்துட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறது எதுவும் எனக்கு பிடிக்கல, நேற்று என்ன நீங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேம் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு சொல்லி மாப் மாயாவிஸ்க்கு போய் நாலு இதை கொடுத்துருக்கீங்க, அவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க நீங்கள் நாலு பாயிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னாங்க. உடனே பாரு வந்துட்டு, அக்கா அது ஒரு கேம் சேஞ்சுக்கா, இப்போ இன்னைக்கு பாருங்களேன் இந்த சாம்பார் ஸ்குவாடான நம்மளும் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸும் மோர் ஓவர் ஈக்குவலாக வந்துட்டு இருக்கோம்ல, அப்படி ஒரு கேம் சேஞ்ச். சரிம்மா அது இன்னைக்கு பூர்ணிமா கொடுத்துட்டாங்க. சரி அதை பூர்ணிமாக்கு சொல்லியே அனுப்பி விட்ருப்பாங்க போல இருக்கு டீம், நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மூணு காயின் கொடுங்க, அப்போ தான் வந்து சாம்பார் ஸ்குவாடும் அவங்களும் ஈக்குவலாக கொஞ்சம் மோர் ஓவர் ஒரே மாதிரி வரும், ஃபைட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
அதனால பூர்ணிமா மூணு காயின் கொடுத்துட்டாங்க. அதான் இப்போ பார்வதி ஒரு பாயிண்டாக பேசுகிறாங்க, அதனால இப்படி கூட கேம் சேஞ்ச் ஆகும்லக்கா அப்படின்னு. சி இவங்க எல்லாருமே குரூப்பிசம் தான் பண்ணுறாங்க. கனி குரூப்பிசம் பண்ணுறாங்க, கனி குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லி அந்த ஆம்பளை புருஷனை கொண்டு வரணும். அவனுக்கு வேற அள்ளு விடுது, ஐயோ கெமி கூட விளையாட முடியாது, கெமி ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் வச்சா அடிச்சு தூள் கிளப்பிடுவாளேன்னு. ப்ளீஸ் பிரஜின் மட்டும் கேப்டனாக ஆயிரவே கூடாதுன்றதை எனக்கும் ரொம்ப பெரிய ஆசையாக இருக்குது. ஓகே, சாண்ட்ராக்கு என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்து கிரியேட் பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணி நம்ம தெரியணும். இப்போ அவங்க என்ன பிளான் பண்ணாங்க, இந்த சாப்பாடு விஷயத்தை வச்சு ஒரு கேம் ஆடலாம்னு நினச்சாங்க. ஸோ கனி பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ வீடு நமக்கு எதிராக திரும்பிச்சு, அப்போ நம்ம வேறு ஏதாவது இனி பண்ணுவோம். சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சுவாரஸ்யம் அப்படின்றது ஏதாவது ஒன்று வெறுப்பேற்றி வீடே அவங்கள திரும்பி பார்த்து அவங்க ஏதோ ஒன்று கேம் ஆடிட்டாங்கன்ற மாதிரி காட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டீம் பாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா கேப்டன் எஃப்ஜே வந்து இவங்க கிட்ட சாம்பார் ஸ்குவாட்ல கேப்டனா இருக்கிற சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா பார்வதி வாய் தான் மூடாதே, அது ஒரு ரொம்ப மாச்சா திறந்தா வாயை மூடாத அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குமே. அவங்க பாட்டுக்கு இல்லை நாங்க போக மாட்டோம், இவங்க தான் வரணும் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பார்வதி பற்றி அவருக்கு நல்லா தெரியும். பார்வதி கிட்ட நம்ம பேச்சு கொடுத்த கொடுக்க அவ நம்மளை ஏதாவது ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணுவா அப்படின்றதுக்காக நீங்கள் வாயை மூடுங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அப்போ அவர் டென்ஷன் ஆயிட்டார். உங்களை ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு கேப்டன் அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், அப்போ நீங்கள் எதுக்கு எல்லாரும் பேசுறீங்க, அப்போ அவங்க ஒப்புக்கு சப்பானியா, நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்க சும்மா நிற்கிறதுக்கா அப்படின்னாங்க. ஸோ இந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்ல ட்ரை பண்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, சாண்ட்ரா வந்து பார்வதியை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றது அவருக்கு கோபமே. உங்க டீம் என்ன பே உங்க நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது அவங்க பேச விடாம ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க வாயை மூட சொல்லுங்க அப்படின்றதுக்காக அவர் ட்ரை பண்ணாரு. பட் இது சாண்ட்ராக்கு கோவம் வந்துருச்சு, ஒப்புக்கு சப்பானின்றாங்க. அண்ட் எஃப்ஜே சொல்லிட்டார், அப்போ அவங்க எல்லாரும் பேச விட்டு நீங்க வேடிக்கை பார்த்தா நீங்க போயிருங்க அப்படின்ட்டாரு. ஸோ சாண்ட்ராவும் கோச்சிட்டு வந்துட்டாங்க. கோச்சிட்டு வந்துட்டு உட்காந்துட்டாங்க. பிக் பாஸ் கிட்ட அனௌன்ஸ் பண்ணணும். ஸோ பிக் பாஸ் கிட்ட எஃப்ஜே என்ன சொல்லிட்டாருன்னா, பிக் பாஸ் நான் வந்து அஸ் அ கேப்டனை நான் டிசைட் பண்ணது ஃபர்ஸ்ட் சாம்பார் ஸ்குவாட், அடுத்தது மாப் மாயாவிஸ், அடுத்தது ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், இவங்க மூணு பேரும் வந்து பாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு. அண்ட் பிக் பாஸும் ஓகேன்னு சொல்லிட்டார். ஆனால் அப்பவும் சாம்பார் ஸ்குவாட் வர மாட்டாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீங்கள் போங்க, நீங்கள் தானே கேப்டன் அப்படின் போது சாண்ட்ரா சொல்கிறாங்க, நான் ஏன் போகணும், நான் வந்து நின்னேன், நீ என்னென்னலாம் சொன்ன, ஒப்புக்கு சப்பானியாக வச்சிருக்கியா, அவங்க வந்து போகட்டும் அப்படின்னு நீ தானே என்னை அனுப்பிவிட்ட அப்படின் போது, இல்லை இல்லை நான் மீன் பண்ணது என்ன அப்படின்னா உங்கள் டீம் கத்திக்கிட்டே இருக்காங்க, அப்போ நீங்கள் ஒப்புக்கு சப்பானியாவா, எதுக்கு நீங்கள் நாலு பேரும் சேர்ந்து சூஸ் பண்ண கேப்டன் தானே, அவங்கள பேச விடுங்கன்னு தானே நான் சொன்னேன் அப்படின்னு. பட் சாண்ட்ராக்கு என்ன கோவம் அப்படின்னா, அவங்க என்ன ஒப்புக்கு சப்பானின்னு சொல்கிறாங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் பார்வதி பேசுகிறா நீ பேசுகிற, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு, நான் வர முடியாது அப்படின்னு சாண்ட்ரா உட்காந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்வதியால் வாயை மூடவே முடிய மாட்டேங்குது. எல்லாருமே அமைதியாக சரி, எல்லாருமே அதுக்கு முன்னாடி அவங்க கேப்டன் கிட்ட பேசிக்கிறாங்க. ஸோ அவங்க கேப்டன் டிசைட் பண்ணட்டும்னு விட மாட்டாங்க. உடனே பார்வதி இருந்துட்டு, ஓ ஆ வந்துட்டான் நம்ம எஃப்ஜே வந்துட்டான், ஒரு கேப்டனாக அவர் மாறுவார், ஒர்க்கராக மாறுவார், நான் கேள்வி கேட்கக்கூடாதா, நான் கேப்டன் கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதா அப்படின்னு. சி இது ஒரு ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி கத்திக்கிட்டே தான் போகணும் அப்படின்னு பார்வதி நினைக்கிறாங்களா? ஒரு கேமை சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போக தெரியாது, ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ண தெரியாது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீங்கள் ஆல்ரெடி உங்கள் டீம் டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் கேப்டன் கிட்ட விட்டுற வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு கேப்டன் ஒரு டீமுக்கு அசைன் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ்? எல்லா டெசிஷனும் அவங்க எடுக்கணும். நீங்கள் ஆள் ஆளுக்கு ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி கத்தக்கூடாதுன்றதுக்காக தானே ஒருத்தர் அசைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அசைன் பண்ண பர்சனை பேச விட வேண்டியது தானே. எல்லாத்துலேயும் நான் தான் நிற்கணும் அப்படின்னு பாரு முந்திரி கொட்டை மாதிரி வர்றதுனால தான் எல்லாருக்குமே கோபம் வருது. அதனால தான் எஃப்ஜே கேட்குறாரு, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கத்தணும், நீங்கள் தெரியணுன்றதுக்காக நீங்கள் பேசுவீங்க, அதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருந்தாரு. பட் சாண்ட்ரா வரமாட்டுறாங்கன்னு போது இப்போ என்னம்மா உங்களுக்கு உங்கள் காலில் விழுந்தாலாவது வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலி ஒரு காலில் விழ ஆரம்பிச்சு கேப்டனா அவர் இத்தனை நாள் பிரச்சனை இல்லாமல் அப்படியே கொண்டு போயிட்டார். இதுக்கு மேலேயும் போகணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எனக்கு இந்த வீக் ஸ்டார்ட் ஆகும்போது நான் யோசிச்சேன், எல்லா கேப்டன்ஸுமே இதுக்கு முன்னாடி துஷார், பிரவீன், கனி, சபரி, திவ்யான்னு எல்லாரையுமே கதற விட்டு நம்ம பார்வதி எஃப்ஜேவை மட்டும் ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்க, திருந்திருவாங்களோ அப்படின்னு நினச்சேன். சே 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 வர்ற எல்லா கேப்டனையும் துன்புறுத்தி அவங்கள வந்து டென்ஷன் ஆக்கி அப்படியே பிபியை ஏற்றி விட்டு பார்க்குறதுல பார்வதிக்கு ஒரு சந்தோஷம். ஸோ உடனே வந்துட்டு ஆ திமிரு பிடிச்ச கேப்டன், ஆ கேப்டன் வந்துட்டார் பார்த்தீங்களா, கேப்டன் அப்பப்போ இப்படி தான் பேசுவார். அவர் வந்து கேப்டனாக இருக்கும்போது முதல் நாள் என்ன சொன்னார், முதல் நாள் எல்லார்கிட்டையும் ஆ உங்கள் கருத்தை சொல்லுங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு பேசினார். ஆனால் இப்போல்லாம் பேசவே விட மாட்டார் அப்படின்னு. அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு டீமில் இருந்தீங்க, அவர் ஒரு கேப்டன், உங்களை டீம்மேட்ஸாக அட்ரஸ் பண்ணார். ஆனால் இன்னைக்கு மூணு டீம் தான் இருக்கீங்க, அந்த மூணு டீமுக்கும் ஒவ்வொரு கேப்டன் இருக்காங்க. ஸோ அந்த மூணு கேப்டன் கிட்ட பேசுகிறது தான் அவரோட வேலை. ஏன்னா நீங்கள் எல்லாரும் மறுபடியும் பேசுனீங்கன்னா இது ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி சண்டை போயிட்டே இருக்கும். அதுவே ஒன் வர்சஸ் த்ரீ அப்படின் போது ஈஸியாக டிசைட் பண்ண முடியும். அதனால தான் எஃப்ஜே இருந்துட்டு நீங்கள் கேப்டன் பேசுங்க அப்படின்றார். பட் இந்த முந்திரி கொட்டை அடங்குமா? இது அடங்கவே அடங்காது, திருந்தவே திருந்தாது. அதுவும் அவங்கள பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறவங்க, ஓ எங்கள் பார்வக்கா கேமர், எங்கள் பார்வக்கா கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அந்த முந்திரி கொட்டை திருந்தவே திருந்தாது. ஸோ ஸ்டில் சண்டை தான் போயிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஜே ஒரு பாயிண்ட்ல இருந்துட்டு சார் அவங்க ரொம்ப ஸ்டபனாக இருக்காங்க, என்னால் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்கார். ஸோ இது ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்றதுனால வியானா ஒரு பாயிண்டில் அப்படியே கன்சோல் பண்ணிட்டாங்க சாண்ட்ராவை. ஸோ நம்ம கேப்டன் சொல்கிறத கேட்குறத விட பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ஓகேன்னு சொல்லிட்டார் இல்லையா கேப்டன் சொன்னதுக்கு, அதுக்காகவாது நம்ம பாயிண்ட்ஸை கொடுப்போம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி ஓகேன்னு போயிட்டாங்க. பட் போகவும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு டீமுக்கும் ஜீரோ பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பிரஜினுக்கு நேத்தே அவங்க வந்து தேர்ட் டே என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ செகண்ட் டேவே அவனை ஹையஸ்ட் பொசிஷனுக்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நேற்றே ஃபோர் ஸ்டார்ஸ் கொடுத்துட்டாங்க. எப்படினாலும் வந்து மாப் மாயாவிஸ் தான் வந்து லீடிங்கில் இருக்காங்கன்றனால இன்றைக்கி ரெண்டு டீமுக்கும் ஜீரோ கொடுத்து முடிச்சுட்டாங்க. அண்ட் இவர் வந்துட்டு நம்ம விக்கல்ஸ் டீம் வந்துட்டு கிச்சன் டீமான சாண்ட்ரா டீமுக்கு ஜீரோ கொடுத்துருந்தாரு. அண்ட் ரம்யா டீமுக்கு ரெண்டு காயின் கொடுத்தாரு. அண்ட் ரம்யா டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா கிச்சன் டீமுக்கு ஜீரோ அண்ட் விக்கல்ஸ் டீமுக்கு ஒரு காயின் கொடுத்தாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அது நேற்றே தெரிஞ்சதுதான். மாப் மாயாவிஸ் தான் லீடிங்கில் இருக்காங்க. அண்ட் கேப்டன்சிக்காக அஞ்சு பேரும் வந்து பெஸ்ட் டீம் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிச்சன் டீமை வேர்ஸ்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாப்போம் இது எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரப்போது, எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.